உங்க முன்னேற்றத்தை தடுக்கிறது வெளியில இருக்க எதிரிகள் இல்ல, கண்ணாடி முன்னாடி நிக்கிற நீங்க தான். அர்ஜுனா, உன் எதிரி வெளியில் இல்லை, உன் மனமே உன் எதிரி. அதே மனதை நீ பக்குவப்படுத்தினால் அதுவே உனக்கு சிறந்த நண்பன். மனசுங்கிறது ஒரு காட்டுக்குதிரை மாதிரி. நம்ம எண்ணங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணலனா அந்த எண்ணங்கள் நம்மளை இஷ்டத்துக்கு ஓட விடும். ஓவர் திங்கிங், பொறாமை, கம்பேரிசன், குற்ற உணர்ச்சி இதெல்லாம் மற்றவங்க தர்றது இல்லை, நம்ம மனசு நமக்கே உருவாக்குற இலூஷன்ஸ். மனம் அடங்கினால் அது தெய்வம், மனம் அடங்காவிட்டால் அதுவே மிருகம். உங்க மனசை கண்ட்ரோல் பண்ண ரெடினா கமெண்ட்ல ட்ரை அப்படின்னு டைப் பண்ணுங்க. தினமும் கீதோபதேசம் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.